உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு எல்லாருமே இந்த குரு பயிற்சியுடைய பலன்களை ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது மே மாசம் ஒன்னாம் தேதி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்து மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆறாங்க. அதே கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் காலையில இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது நடக்குது. அப்ப இந்த பெயர்ச்சியின் பலனாக இப்ப ரிஷபத்துல வந்து இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப அந்த rishabam அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாம் இடம். அப்ப அந்த இரண்டாம் இடத்தில் இந்த குரு பகவான் ஆகப்பட்டது பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பாக தன வரவுகள் நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறதோ, ஆறாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறதோ, பத்தாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறதோ கண்டிப்பாக இந்த பெயர்ச்சியுடைய அனுகிரகங்கள் ஆகப்பட்டது அவங்களுடைய கடன் க்ளோஸ் ஆகும். அது போக அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் தீரும். என்ன குறைபாடுனா மாங்கல்யம், கல்யாண காரியங்கள், குழந்தை இல்லாத பிரச்சனைகள், இந்த குறைபாடுகளாகப்பட்டது கண்டிப்பாக தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரிஷப ராசி ஆகப்பட்டது அந்த குரு சேர்க்கை ஏற்படுவதால் அந்த குரு பகவான் ஆகப்பட்டது சுக்கிரனுடைய வீட்டுல பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லை. இது வந்து கோல்சார பிரகாரம் குருவும் சுக்கிரனும் இணையறாங்கன்னா தப்பு இல்லை. அதே சமயத்துல இந்த குருவும் சுக்கிரனும் இணைவதால் ஒரு கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறது உருவாகுது. அப்ப இந்த கோடீஸ்வர யோகத்தினால கண்டிப்பாக ரிஷபராசியில பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த குரு பெயர்ச்சினால என்ன பலன் ரிஷபராசி பெண்களுக்கும் ரிஷபராசி ஆண்களுக்கும் அப்படின்னு எடுத்துட்டா, ரிஷபராசி பெண்களுக்காகப்பட்டது அவர்களுக்கு அணிகலன்கள், தங்கத்தால் ஆன அணிகலன்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக சேரும். கடைசிக்கு ஒரு கிராம் தங்கமாவது வாங்கிடுவாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா அவங்களுக்கு இந்த ஆடை ஆபரணங்கள், இந்த தங்கத்தை போட்டு மகிழ்ச்சி அடைதல், இது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும்.
அப்ப வந்து ஜென்ஸுக்கு எதுவுமே இல்லைங்களா சார் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவங்க பாவங்களா அப்படின்னு கூட கேட்கலாம். அப்படி இல்லை, ஜென்ஸ் ஆகப்பட்டது அவங்க வந்து சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாதிப்பதற்கு தகுந்த ஒரு அமைப்பாகப்பட்டது உருவே இருக்குது. அப்ப கடந்த காலத்துல சோம்பேறித்தனமா இருந்தவங்க, ஒரு வேலையில பிடிப்பு இல்லாம இருந்தவங்க, ஒரு வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஆர்வம் இல்லாம இருந்தவங்க, ஒரு பிசினஸ் செய்யலாங்கிற ஆர்வம் இல்லாம இருந்தவங்க, இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா அந்த வேலையை செய்வதற்கு அந்த ஆர்வமாக இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. அப்ப கடந்த இரண்டு மூன்று வருட காலங்களாகவே வேலை செஞ்சு பிஸ்னஸ் செஞ்சு வேலைக்கு போய் அதுல திருப்தி அடைய முடியாமல் வேலையிலையும் வந்து பார்க்க போனா ஒரு நல்ல அவங்க திறமைக்கு தகுந்த முன்னேற்றம் இல்லை, அவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கல, அது மட்டும் இல்லை அவங்கள வேலையில அவங்க உயர்வடையல, பிஸ்னஸ்லயுமே என்ன செஞ்சாலும் அதுல ஒரு முன்னேற்றம் இல்லை, எல்லாமே வந்து லாஸ், பிரச்சனை, இப்படித்தான் நடந்துட்டு இருக்குது. அப்ப அவர்களுக்கு வந்து பார்க்க பார்க்க அவர்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே நீங்க வந்து டாப் லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்பை இந்த காலகட்டத்தில் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கியே தீரும் அப்படிங்கிறதுல எந்த தடையுமே இல்லை. அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பில்டிங் சம்பந்தப்பட்ட பொருள்கள் வாங்கலாம். அது போக காய்கறி சம்பந்தப்பட்டது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சம்பந்தப்பட்டது, இந்த உணவு வகையில் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சம்பந்தப்பட்ட அந்த பிசினஸ் செய்யறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். இது போக ரியல் எஸ்டேட் பண்றவங்க, வேற துறைகள்ல இருக்கிறவங்க, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யறவங்க, இவங்களும் நல்ல பலனை அடையலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது ரிஷபராசியில பிறந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு நல்ல பாதையை காட்டக்கூடிய பெயர்ச்சியாகவே இது அமையும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில பிறந்த பிறந்த பெண்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல ரொம்ப செல்வாக்கா இருப்பாங்க, ஆஹ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. தன் கணவன் கிட்ட இருந்து சில மாற்றங்களை எதிர்பார்ப்பாங்க. அந்த கணவர் மூலியமாக பெண்களுக்கு சில சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்ப அந்த பெண்களும் ஆரோக்கியத்தோடு உடம்புல நோய் இல்லாமல் அந்த கஷ்டங்கள் இல்லாமல் ஒரு திருப்தியாக வாழக்கூடிய காலகட்டங்கிறது இப்ப வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஆண்களாகப்பட்டது சம்பாரிச்சு ஃபர்ஸ்ட் கடன் அடைப்பாங்க. இந்த கடனை அடைச்சாவே போதுமே, நம்மளுடைய கஷ்டங்கள் முக்கால்வாசி தீர்ந்த மாதிரி இல்லையா? அப்ப அந்த கடனை அடைச்சிட்டு அது போக புதுசா ஏதாவது செய்யறதுக்கு முயற்சிகள் பண்ணுவாங்க. அந்த புதுசா செய்யறதுக்கு முயற்சிகள் பண்ணினாலும் கண்டிப்பா அதுவும் நடக்கும், கடனையும் நீங்க அடைக்க முடியும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நான் இந்த டயத்துல பிசினஸ் பண்ணலாமா, நாம் வேற எதுலையாவது நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க பிசினஸ் பண்ணுவதற்கு ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். அப்ப இந்த காலகட்டத்தை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பாக பிசினஸ் பண்றவங்க பல மடங்கு ஆதாயத்தை சம்பாரிச்சு லாபத்தை சம்பாரிச்சு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்பாகப்பட்டது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்ப இருக்குது. அப்ப இந்த ரிஷபராசிக்காரங்களாகப்பட்டது நிக்கிறதுக்கு நேரம் இல்லாமல் அந்த அளவுக்கு வேகமாக ஓடக்கூடிய காலங்கள் வந்தாச்சு. அப்படி வேகமாக ஓடி நீங்க என்னென்ன முயற்சிகள் பண்றீங்களோ அந்த முயற்சிக்கு உண்டான லாபத்தை சம்பாரிச்சு நீங்க வந்து உயர்வதற்குண்டான ஒரு டைம் ஆகப்பட்டது உங்களுக்கு இப்ப வந்துருச்சு. அப்ப ரிஷபராசிக்காரங்களாகப்பட்டது நீங்க நினைச்சதை சாதிக்கலாம், நீங்க நினைச்சதை செய்யலாம். இந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கற்பனை செஞ்சு வச்சிருந்த அந்த தொழிலை இப்ப ஆரம்பிக்கலாம். அப்ப டோட்டலா உங்களுக்கு எந்த தடையும் இருக்காது. வேலைக்கு போறவங்களுக்கு சரி, அந்த வேலையில டென்ஷன், பிரச்சனை, ப்ரமோஷன் இல்லை, கஷ்டப்பட்டு இருக்கிற, நான் நினைச்ச ரேஞ்சுக்கு வரல, நினைச்ச இடத்துக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்ல பொசிஷன் ஆகப்பட்டது வரும். வேலையில நல்ல திருப்தி இருக்கும், வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து பல மனிதர்களுடைய தொடர்பு அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த மனிதர்களால அவங்க வந்து நல்ல பொசிஷன்ல இருந்து அவங்க கூட பழகி அந்த தொடர்பு மூலியமா மூலியமாக நீங்க வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிட்டும். அது மட்டும் இல்லைங்க, ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக உங்க வாழ்க்கையில இருந்த குறை தீரப்போகுது. என்ன குறைனா குழந்தை பாக்கியம். அப்ப அந்த குழந்தை பாக்கியம் எங்களுக்கு தடுங்கலாகுது, அந்த குழந்தை பாக்கியமே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் ஆகப்பட்டது உங்களுக்கு உருவாயே தீரும். அப்ப அந்த குழந்தை இல்லையே அப்படிங்கிற குறை கண்டிப்பாக தீரும். நீங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. இது போக இந்த ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு திருமண தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அப்ப அந்த திருமண தடைகள் இல்லாத வாழ்க்கை வாழ்வீங்க. அப்ப டோட்டலா உங்களுடைய வாழ்க்கையில கல்யாணம் அப்படிங்கிறது இந்த பீரியட்ல நடக்கும். நீங்க ஆசைப்பட்ட பொண்ணும் அந்த ஆசைப்பட்ட பெண் கூட பேசி அந்த திருமணத்துக்குங்கிறது நீங்க முடிவுங்கிறது பண்ணி அந்த பெற்றோர்களால் அந்த முடிவுங்கிறது நிச்சயிக்கப்பட்டு கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அப்ப இது போக உங்களுக்கு வந்து வெளிநாட்டு தொடர்புடைய பிஸ்னஸ்ங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அப்ப வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல பிஸ்னஸ் பண்ணலாம். இப்போ விசா கிடைக்காம இருக்குது, தடங்கலாயிட்டு இருக்குதுன்னா இந்த பீரியட்ல அந்த விசாவும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நீங்க எதிர்பார்த்த அந்த கண்ட்ரிக்கு போய் நீங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், நீங்க சந்தோஷமாக இருக்கலாம். இதே சமயத்துல பிரிந்தவர்கள் ஆணும் பெண்ணும் கடந்த காலத்துல நேர காலங்கள் சரியில்லை, சில சண்டை சச்சரவு பிரச்சனைகளால பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களாப்பட்டது ஒண்ணு சேருவதற்குண்டான நல்ல டைம் இப்ப வந்துருச்சு. கண்டிப்பாக நீங்க சேர்ந்து நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்க போறீங்க, நீங்க சந்தோஷமாக வாழ போறீங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த மே மாசம் ஒன்னாம் தேதி பதினொன்னு ஐம்பத்தி ஏழுக்கு இந்த குரு பயிற்சி ஆகப்பட்டது நடக்குது. இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய காலகட்டத்துல ஸ்ரீரங்கத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு யாகம் நடக்குது. அந்த யாகத்துல சர்வ சாந்தி யாகம், குரு பயிற்சி யாகம். அப்ப இந்த யாகத்துல வந்து பார்க்க போனா ஒரு யானை, ஒரு குதிரை, இருபது பசுமாடுகள், அறுபது பிரம்மச்சாரிகள், அவங்களுடைய குழந்தைகள் சொல்லலாம். இப்ப அவங்க எல்லாத்தையுமே வச்சு இந்த யாகம் ஆப்பட்டம் நடக்கிறதுனால நீங்க வேணுங்கிறவங்க அந்த யாகத்துல கலந்துக்கலாம். அது போக ஆன்லைன்ல நீங்க டிக்கெட் வாங்கிக்கலாம். இதுல கலந்துக்கிட்டவங்களுக்கு கண்டிப்பா அவங்க எல்லாத்துக்கும் அந்த பிரசாதம் அனுப்பிச்சு வைக்க முடியும். இந்த யாகத்துல கலந்துக்கிறதுனால கண்டிப்பாக உங்க மனம் தெளிவடையும், மனசு சந்தோஷப்படும். அதுபோக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் நிவர்த்தி ஆகும். நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. கண்டிப்பாக இந்த யாகத்துல கலந்துக்கோங்க, நல்லது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருப்பீங்க. நீங்க எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுடைய அந்த ஜென்ம ஜாதகத்துல என்ன தசை என்ன புத்தி நடக்குது, இது நம்மளுக்கு சாதகமா பாதகமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விருப்பப்பட்டால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸாப் பண்ணுங்க. உங்களுடைய உங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.